Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Shri Sachidanand Sadguru Sainath Maharaj Ki Jai. Shri Radhakrishna Mai Ki Jai. Pundalik Varada Hari Vitthal. Jai Sairam. Sairam. சீரடியே பண்டரிபுரம் அப்படின்ற பகுதியில் 3க்கு வந்திருக்கோம் இன்றைக்கி. குருநாதருடைய அருட்பெரும் கருணையினால் பண்டரிபுர சேத்திரம் எப்படி உருவானது, யாரால் அது உருவானது, அதுக்கு யார் பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்ற கதைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே புண்டரிகனால் தான் எல்லாம் நடந்தது. எல்லாம் புண்டரிகனால் நடந்ததுன்னா அவனுடைய ஆரம்ப கால வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். கடந்த ஆடியோவில் புண்டரிகன் அவங்களுடைய மனைவி கூட சேர்ந்து குதிரை சவாரி பண்ணுறச்ச அவங்க அம்மா அப்பாவை பார்த்தாலும் அவங்கள உதாசனப்படுத்திட்டு வழி தவறி போய் குக்குட முனிவருடைய ஆசிரமத்துக்கு போனதாகவும் குக்குட முனிவரையே அவர் அவன் அவமானப்படுத்தினதாகவும் பார்த்தோம். அப்புறம் என்னென்னா, நைட்டுக்கு கணவனும் மனைவியும் புண்டரிகனும் அவன் மனைவியும் தூங்குறச்ச ஒரு சத்திரத்தில் இரவு நேரத்தில் அவனுக்கு தூக்கம் வராமல் பிறண்டு படுக்க அந்த அதிகாலை வேளையில் 3 பெண்கள் கோர வடிவமாக கண்ணகரேர்னு 3 பெண்கள் குக்குட முனிவருடைய ஆசிரமத்தை நோக்கி போனதா நம்ம அவன் பார்த்தான். பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் அவன் பின் தொடர்ந்து போய் அந்த 3 பெண்கள் அந்த ஆசிரமத்தில் என்ன பண்ணுறாங்கன்னு வேற அவன் செக் பண்ணுறானோ. அந்த 3 பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, குக்குட முனிவர் ஆசிரமத்தை சுற்றி பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி கொட்டி ஆசிரமத்துக்கு குடிக்க ஜலம் வச்சு கோலம் போட்டு அலங்கரித்து துளசி மாடம் இருக்கான். யாருடைய இடத்துல, நான் குக்குட சுவாமி வாசலில் அந்த துளசி மாடத்துக்கு பூவெல்லாம் வச்சு ஊதுபத்தில் ஏற்றி வச்சு நமஸ்கரிக்கிறாங்களாம். நமஸ்கரிச்சிட்ட பிறகு குருநாதரான குக்குட முனிவர் வெளியில் வராரு. அவருடைய திருவடியில் வீழ்ந்து வணங்குறச்ச அந்த 3 பெண்களுமே கண்ணங்கரேன்னு கோர வடிவம் தாங்கி வந்த அந்த பெண்கள் தேஜோமயமான சுரூபமாக மாறினாங்களாம். இதை புண்டரிகன் பார்த்துட்டான். என்னடா இது, போகும்போது கண்ணங்கரேன்னு போனாங்க, இப்போ என்னன்னா அந்த சாமி முன்னாடி நிற்கிறச்ச தேஜஸாக இருக்காங்களே, என்ன விவகாரம் இது அப்படின்றது கொஞ்சம் குழம்பி போயிட்டான். சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த 3 பெண்கள் எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போன்ட்டு வெயிட் பண்ணான். இப்போ குக்குட சுவாமி உள்ளே போயிட்டாரு. 3 பெண்களும் அந்த வழியாக நடந்து வரச்ச இவன் குறுக்க போய் வழியை மறைச்சான். யாரு? நம்ம புண்டரீகன். இந்தம்மா நில்லுங்கம்மா, போகும்போது கண்ணங்கரேன்னு கோர வடிவமாக உள்ளே போனீங்க, வரும்போது தேஜஸ்மையாக ரொம்ப அழகாக தேவதையாக வந்திருக்கீங்க, என்ன நடந்துச்சு, நீங்களாம் யார் அப்படின்னு கேட்டான். உடனே இந்த மூன்று பெண்களும், மகா பாவியான பாதகா, நீ எங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கு தகுதி அற்றவனடா, நீ போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தினோட விளைவால தான் குக்குட முனிவருடைய தரிசனம் நீ உனக்கு கிடைச்சது. அந்த தரிசனம் கிடைச்சதனுடைய பாக்கியத்தினால தான் நீ எங்களை பார்த்துருக்க. நீ மகா பாதகன், தன்னுடைய அம்மா அப்பாவுக்கே துரோகம் பண்ணவன், தன் அம்மா அப்பாவை ஒழுங்கா வச்சு காப்பாத்தாம தாய் தந்தையை எட்டி மிதிச்சவன், உதைச்சவன், கண்ணாப்பின்னு திட்டினவன், ஒரு மகனா இருந்து தன் தாய் தந்தைக்கு என்னென்னலாம் கொடுமை செய்யக்கூடாதோ அத்தனை விதமான கொடுமையும் செஞ்ச மகா பாவியடா நீ, நீங்க முன்னாடி நிற்கிறதையே அருகதை எட்டவனடா நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா அந்த 3 பெண்கள்ல ஒருத்தி சொல்றாளாம் அம்மா. உடனே இவனுக்கு பதபதப்பாயிடுச்சு, என்னடா அது நம்ம பண்ணதெல்லாம் இவங்க கரெக்டாக சொல்றாங்களே, ஒருவேளை தேவி யாராவது ஒரு அம்பாலா இருப்பாளோ இல்லை ஒரு தேவதையா இருக்குமோன்ட்டு சுற்றி வந்து, அம்மா என்னை மன்னிச்சிருமா தாயே, இந்த மாதிரி நடந்ததெல்லாம் நீ சொல்றியேம்மா, நீங்கள் யாருமா, தயவு செஞ்சு சொல்லுங்கம்மா, என்னுடைய என்ன நடந்தத விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்கிற, நீங்கள் இந்த பாவத்தை போக்கிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லக்கூடாதான்னு காலில் விழுந்தானா. இந்த 3 பெண்களுமே கொஞ்சம் மனம் இறக்கப்பட்டு ஏந்திரிச்சு அவனை எழுப்பி விட்டு ஏந்திரிச்சு நிற்க வச்சு, புண்டரீகா, நான் கங்காதேவி, இவள் யமுனா தேவி, இவள் சரஸ்வதி, நாங்கள் 3 பேருமே இந்த பாரத பூமியில் ஓடக்கூடிய புண்ணிய நதிகள், நாங்கள் அந்த சுரூபத்தில் இருந்தோம். உன்ன மாதிரி மகா பாவியெல்லாம் அவனுடைய பாவத்தை எங்கள்கிட்ட விட்டுடுறான், நாங்கள் அந்த பாவத்தை தாங்கிறதுனால கண்ணங்கரேர்னு கோர ரூபமாக போயிடுறோம். அந்த மகானுடைய குக்குட முனிவருடைய அந்த ஆசிரமத்தை சேவை பண்ணுறதுனால, அவருக்கு சேவை பண்ணுறதுனால அந்த பாவமானது போயிடுது. அதன் மூலமாக நாங்கள் எங்கள் பாவத்தை நாங்கள் கரைச்சிக்கிறோங்கிறத சொன்னாலாம். உடனே புண்டரீகனுக்கு ஆச்சரியப்பட்டான். என்னன்னா, எங்களுடைய பாவங்களையே போக்கக்கூடிய கங்கா யமுனா சரஸ்வதியான உங்களுடைய, நீங்கள் எல்லாரும் எங்களுடைய பாவத்தை ஏந்துக்கிறீங்க, நீங்கள் சுமக்கக்கூடிய பாவத்தை இந்த மகான் போக்குறாருன்னா இந்த மகானான குக்குட முனிவர் அப்படி என்ன தபஸ் பண்ணாரு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அதில் கங்காதேவியானவள் சொன்னா புண்டரீகனை பார்த்து, அப்பா புண்டரீகா, நீ உன் தாய் தந்தைய எப்படிலாம் கொடுமைப்படுத்தினியோ அப்படிலாம் கொடுமைப்படுத்தின, ஆனால் எங்கள் குருநாதர் எங்கள் குக்குட சுவாமி என்ன தெரியுமா பண்றாரு, தன் தாய் தந்தையே உலகம், தன் தாய் தந்தையே தெய்வம், தன் தாய் தந்தைக்கு மீறி இந்த பிரபஞ்சத்தில் வேற எந்த தெய்வமும் இல்லை, அத்தனை தெய்வமும் தன் தாய் தந்தைன்னு தொழுது நமஸ்கரித்து வழிபாடு நடக்கிறாரு, வழிபாடு செய்கிறாரு. தன் தாய் தந்தைக்கே பூஜை பண்ணுவார், தன் தாய் தந்தைக்கே அவங்களுடைய நாமத்தையே ஜபம் பண்ணுவார், தன் தாய் தந்தையை தவிர இந்த பிரபஞ்சத்தில் வேற எதுவும் இல்லைன்னு நினைச்சு வாழக்கூடிய பரம புண்ணிய புருஷர் அவரு. அவர் வந்து அவருடைய பாதம் வந்து அவ்வளோ புனிதமானது, அவர் எங்கேயுமே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு உண்மையான மகன் தன் தாய் தந்தையை உண்மையா நமஸ்கரிச்ச அடுத்த சனம் அத்தனை புண்ணிய நதிகளில் குளிச்சதுக்கு சமமான பலனை கொடுத்துருமா. ஒரு முறை அம்மா அப்பா காலில் விழுந்தா ஒரு முறை தன் தாய் தந்தை திருவடியில் வீழ்ந்தா அவனுக்கு இந்த பிரபஞ்சத்தில் எல்லா புண்ணியங்களும் சேர்ந்த மகா புண்ணியம் கிடைக்குமா. எல்லா நதிகள்லையும் போய் குளித்த புண்ணியம், எல்லா தெய்வங்களையும் தரிசனம் பண்ண புண்ணியம், எல்லா குருநாதர்களுடைய அருள் பெற்ற புண்ணியம் எல்லாம் ஒருவன் ஒரு தாய் தந்தையினுடைய திருவடியில பாவத்தோட பக்தியோட பிரேமையோட வீழ்ந்து நமஸ்கரிச்சான்னா அவனுக்கு அந்த பாக்கியம் ஏற்பட்டுடுங்கிறத சொல்லி முடிக்கிறாளாம் நம்ம கங்காதேவி. உடனே அவனுக்கு அப்பதான் புத்தி வருது. நான் என் அம்மா அப்பாவை அடித்தேன், திரத்தினேன், குச்சால அடித்தேன், எட்டி கூட உதைச்சேன், அவ்வளோ பெரிய பாவமெல்லாம் நான் பண்ணிட்டேனே, இதுக்கு விமோச்சனம் இல்லையா? இதுக்கு விமோச்சனம் அந்த குருநாதரான குக்குட சுவாமி தானா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிறானா. உடனே அம்பாலான கங்காதேவி சொல்கிறாளாம், நீ இவ்வளோ நாள் பாவியாக இருந்துட்ட, இனிமேலாவது நீ திருந்து தேடி போய் உன் அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சேவை பண்ணு, சேவை பண்ணினா அந்த பரந்தாமனே உன்னை தேடி வருவான். அதாவது தேவியானவள் சொல்கிறா பாருங்க, யார் கங்காதேவி புண்டரீகனுக்கு சொல்கிறா பாருங்க. அது புண்டரீகனுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் தான் சொல்கிறா அம்மா கங்காதேவி. என்ன சொல்கிறாவ, உண்மையாக ஒரு மகனானவன் தன் தாய் தந்தையை உண்மையாக தொழுதானா, உண்மையாக அவங்களுடைய திருவடிக்கு அடிபணிஞ்சான்னா, அந்த பக்தனை பார்க்க, தன்னுடைய தாய் தந்தையே தெய்வமாக நினைச்சு வணங்கக்கூடிய அந்த பக்தனை பார்க்க, அதாவது மகனை பார்க்க ஸ்ரீ ஹரியே தேடி வருவாராம். அதுதான் புண்டரீகனுக்கு கங்காதேவி உபதேசிச்சாலாம். சரிங்களா சாய்? அப்படி உபதேசம் பண்ண அடுத்த நிமிஷம் அவனுக்கு புத்தியில ஞானம் வந்தது, பக்தி வந்தது. நம்ம இவ்வளோ பெரிய பாவியாக இருந்துட்டோம், இனிமேல் அந்த பாவியிலே இருக்கக்கூடாது, உடனே நம்ம கிளம்பி நம்ம அம்மா அப்பாவை தேடுவோன்ற எண்ணத்துக்கு வந்துட்டான். மனமாற்றம் ஏற்பட்டுடுச்சு. யார் மூலமா? கங்காதேவி மூலமா. கங்காதேவியோட உபதேசம் அவனுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் ஓடி போய் குக்குட முனிவருடைய திருவடியில் வீழ்ந்தான். சுவாமி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னான். அடுத்த நிமிஷம் குக்குட சுவாமி கிருப பண்ணாராம். தேடி போய் உன் அம்மா அப்பாவுக்கு சேவா பண்ண, பரந்தாமனே உன்னை தேடி வருவான்னாராம். என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. நீ தேடி போய் புண்டரீகா உன்னுடைய தாய் தந்தையை தேடி போய் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சேவா பண்ண, அந்த புண்டரீகன் நான உனக்கு வரமளிக்க அந்த பரந்தாமனே உன்னை தேடி வருவான் அப்படின்றத அவர் சொன்னாராம். சரிங்களா சாய்ராம்? இது எவ்வளோ பெரிய வாக்கு. இந்த வாக்கு தான் இப்போ பழிக்க போகிறது. உடனே புண்டரீகன் என்ன பண்ணான், தன் மனைவியை கூப்பிட்டுட்டு அலைய ஆரம்பிச்சிட்டான். அம்மா அப்பாவை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியா குக்குடசுவாமியினுடைய குருநாதருடைய அனுகிரகத்தினாலையும் கங்காதேவியினுடைய அருளாசினாலையும் தன் தாய் தந்தையை கண்டுபிடிச்சிட்டானா புண்டரீகன். புண்டரீகன் கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷம் அந்த அம்மாவோட பாதத்தில் வீழ்ந்து அம்மா அப்பான்னு மனம் ஒன்றி பக்தியோட பிரேமையோட அம்மா அப்பாவை தொழுதானான். அடுத்த நிமிஷத்துலேருந்து ஒழுக்கம் நிறைந்தவனா, தர்மத்தை கடைபிடிப்பவனா, சத்தியவானா, அம்மா அப்பாவே தெய்வம்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பக்திமானா தன் அம்மா அப்பாவுக்கு சேவை செய்ய முற்பட்டானா புண்டரீகன். புண்டரீகன் அந்த நிமிஷத்துலேருந்து என்ன பண்ணானா, காவடின்னு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டானா. காவடி, அந்த காவடியில் ஒரு காவடியில் ஒரு அழகான ஒரு கூடையில் அப்பா, இன்னொரு கூடையில் அம்மா. அந்த குச்சி நீளமாக இருக்கும் இல்லையா, காவடி தூக்குறாங்க இல்லையா, அந்த குச்சியை தன் சோல்டரில் தூக்கிக்கிட்டு சேத்திரம் சேத்திரமாக போனானா. கங்காவில் போய் ஸ்நானம் பண்ண வச்சானா, யமுனாவில் போய் ஸ்நானம் பண்ண வச்சானா, சரஸ்வதி நதியில் போய் ஸ்நானம் பண்ண வச்சானா. அதோட மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் என்னெல்லாம் புண்ணிய தேசங்கள் இருக்கோ, பவித்திரமான புண்ணிய ஸ்தலங்கள் இருக்கோ, எல்லா ஸ்தலங்களுக்கும் தன் அம்மா அப்பாவை போய் கொண்டு போய் பகவத் தரிசனத்தெல்லாம் பண்ண வச்சு டெய்லியும் புராணம் இதிகாசம் எல்லாம் சொல்லி கொடுத்தானா புண்டரீகன் தன் அம்மா அப்பாவுக்கு. அவங்களுக்கு அந்த நேர காலகட்டத்தில் யார், புண்டரீகனுடைய அம்மா அப்பாவுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் தன் கண்ணு தெரியாத தன் தாய் தந்தையை அவன் வந்து கண்ணுக்குள்ளே வச்சு காப்பாற்றினானா புண்டரீகன். இவ்வளோ நாள் அடித்தான், உதைச்சான், திட்டினான், கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டான். ஆனால் இப்போ குருநாதருடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு, கங்காதேவியோட உபதேசம் கிடைச்சிருக்கு, எல்லாம் எப்படி வேலை செய்து பாருங்க, எப்படி மனமாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு மகா பக்தனாக இருக்கான் பாருங்களேன். அவன் தன் தாய் தந்தையே கதின்னு வாழ்றானான். அவன் எப்படி நினைச்சு வாழ்றான்னா, குக்கட முனிவர் மாதிரி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டானான். குக்கட முனிவர் எப்படி தன் தாய் தந்தையை சேவிக்கிறாரோ, குக்கட முனிவர் தன் தாய் தந்தைக்கு எப்படி அர்ப்பணிப்போட வாழ்றாரோ, அதே போல நானும் குக்கட முனிவரை போல அர்ப்பணிப்போட வாழணும். தன் தாய் தந்தைக்கு அவங்களோட மனசு சின்ன அளவு நோகாத அளவுக்கு கூட அவன் நடந்துக்கணும்னு ஆசைப்படுவானான். ஆனால் இப்போ இருக்கிற இந்த கலையில் நம்ம எல்லாரும் அப்படி இருக்கோமானா, நம்ம அப்பா கிட்ட நம்ம அம்மா கிட்ட யாருமே அப்படி இருக்கிறது இல்லையே. இந்த கதையெல்லாம் கேட்டால் இனிமேலாவது நம்ம அம்மா அப்பா கிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். நம்ம அம்மா அப்பாவை விட்டு பிரியக்கூடாது. நம்ம அம்மா அப்பாவை திட்டியிருந்தாலும் அடிச்சிருந்தாலும் கோபமாக பேசியிருந்தாலும் அந்த தாய் தந்தையருடைய பாதத்தில் வீழ்ந்து நமஸ்கரித்து அம்மா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாலே போதுமே, ஸ்ரீஹரி தேடி வந்துடுவானே உண்மையாவே. அதனால் அப்படிப்பட்ட வாழ்ந்த புண்டரீகன் இப்படி மாறி இருக்கான், மகா பக்தனாக போயிட்டான். யாருக்கு பக்தனானா தன் அம்மா அப்பாவுக்கு பக்தனாக போயிட்டான், பகவானுக்கு இல்லையா. அந்த பகவானே தாய் தந்தை ரூபத்தில் இருக்கிறத அவன் பார்த்துட்டான். யார் மூலமா? குக்குட முனிவர் மூலமா, கங்காதேவி உபதேசத்தின் மூலமா. அப்புறம் என்ன பண்ணானா, ஊர் ஊரா சுத்திட்டான், எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போயிட்டான் புண்டரீகன் தன் அம்மா அப்பாவை காவடியில் வச்சுக்கிட்டு. கடைசியாக ஒரு சேத்திரத்துக்கு வந்தானா. அந்த சேத்திரத்தோட பேர் என்ன தெரியுமா சைராம்? டிண்டிரவனம். ஞாபகம் இருக்கா? டிண்டிரவனத்துல தான் யார் செங்கல்லா கிடக்கா? தேவேந்திரன் செங்கல்லா கிடக்கான். எந்த நதிக்கு ஓரமா அப்படின்னா பீமா நதியும் புஷ்பவதி நதிக்கும் இடையில செங்கல்லா கிடக்கிறான் தேவேந்திரன். சரிங்களா? அப்ப அந்த பகுதியா வரானா புண்டரீகன். புண்டரீகனுடைய மனதில் அந்த புஷ்பவதி நதியும் பீமா நதியும் சேர்ற இடம் ரொம்ப ரமிக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு கூடாரம் கட்டி நம்ம அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு சேவை பண்ணுவோன்ற எண்ணம் வந்துருச்சு அவனுக்கு. உடனே சின்ன கூடாரம் போட்டானான். விருந்தாடிலாம் வந்தால் நமக்கு நம்மளாம் வீட்டில் வச்சுருக்கோமே நிறையா பெரிய பெரிய ரூமெல்லாம் கட்டி ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாம் வச்சுருக்கோமே, அந்த மாதிரி இல்லையா அவன் வீடு சின்னோண்டு குடிசை, உள்ளுக்குள்ளே ரெண்டே பேர் தான் இருக்கலாம், மூணாவது ஆள் கூட ஒடுங்கி போய் உட்காரணுமா, அந்த அளவுக்கு தான் அவன் குடிசை போட்டிருக்கான். யார்? புண்டரீகன். தன் அம்மா அப்பாவுக்கு, தன் தெய்வங்களுக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் செங்கல்லா கிடக்கக்கூடிய அந்த தேவேந்திரன் அங்கே ஒரு ஓரமாக கிடக்கிறாராம். செங்கல் கிடக்குது அங்கே. இவன் பார்த்தான், யாரு? நம்ம புண்டரீகன். ரெண்டு செங்கல் இருந்தால் ரெண்டு பக்கம் வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்குமே, ஒரு அடப்பாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்குமேன்னு தேடி இருக்கான் செங்கல்ல. அந்த நேரம் பார்த்து தான் செங்கல் அவனது யார் புண்டரீகனுடைய கண்களில் படும்படி பகவான் கிருப பண்ணானாம். செங்கல்ல எடுத்தானாம், நேராக கொண்டு வந்து தன்னுடைய கூடாரத்தில் வச்சானாம். இப்போ தேவேந்திரன் செங்கல்லாம் மாறி போன கதை நம்ம பார்த்தோம். அந்த தேவேந்திரன் செங்கல்லா இருக்கான். அவன் புண்டரீகனுடைய பக்தனுடைய கையால் புண்டரீகனுடைய சின்னோண்டு குட்டியோண்டு ஆசிரமத்துக்குள்ள வந்துட்டார். யாரு? தேவேந்திரன் செங்கல் ரூபத்தில். செங்கல் ரூபத்தில் தேவேந்திரன் உள்ள வந்துட்டார். புண்டரீகன் சதா பக்தி பண்றார். யார் மேலே? தன் அம்மா அப்பா மேலே. தன் அம்மா அப்பா தான் உலகம், புராணம், இதிகாசம், வேதம் எல்லாத்தையும் தன் அம்மா அப்பாவுக்கு ஒதுக்கிட்டே இருக்கான். பாத பூஜை, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு செஞ்சு போடுறது, அவங்களுடைய கை கால் அலம்பி விடுறது, அவங்களுடைய திருவடியை அமைக்கி விடுறது, அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான சகல விதமான சேவைகளையும் புண்டரீகன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த தாய் தந்தையோட பாதத்துக்கு பக்கத்தில் தான் அந்த ரெண்டு செங்கல் கிடக்கு. நல்லா கேட்டுக்கணும். அந்த செங்கல் அவங்க அம்மா அப்பாவுக்கு பாதத்துக்கு பக்கத்தில் தான் செங்கல் கிடக்கு. அவனும் அந்த செங்கல் பக்கத்தில் நின்றுக்கிட்டு தான் தன் அம்மா அப்பாவுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ செங்கல் வந்தாச்சு, புண்டரீகன் திண்டிரவனத்துக்கு வந்தாச்சு. இப்போ யார் திண்டிரவனத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவாரகாதீசனான கண்ணபெருமானான ஸ்ரீ கிருஷ்ணனே புண்டரீகனை தேடி வரப்போறாராம். இப்போ புண்டரீகனை தேடி ஓடி வரப்போறாராம். தாங்க முடியாத அளவுக்கு அந்த தபசோட சக்தி நேராக போய் கிருஷ்ணனை தாக்குச்சான். யாரை தாக்குச்சான்? கிருஷ்ணனையே தாக்குச்சான் புண்டரீகனுடைய பக்தி. அந்த தாக்குதல் தாங்க முடியாமல் ஓடி வந்தானா கிருஷ்ணன். அந்த கிருஷ்ண பரமாத்மா எப்படி வந்தார், எங்கிருந்து வந்தார்? வர வழியில இன்னொரு வேலையை பார்த்துட்டு வந்தார். அது என்ன வேலை?
மகாலட்சுமியை சமாதானப்படுத்தினாராம். புண்டரீகனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஓடி போய் ருக்மிணி மாதாவை சமாதானப்படுத்தினாராம். அப்போ ருக்மிணி மாதாவுக்கும் கிருஷ்ணனுக்கும் என்ன சண்டை நடந்தது, என்ன வம்பு நடந்தது? அப்புறம் புண்டரீகனை தேடி பகவான் வந்தான். புண்டரீகனும் பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரும் என்ன பேசிக்கிட்டாங்க? விட்டல் அப்படின்ற நாமத்தை புண்டரீகன் எப்படி சூட்டினான்? செங்கல்லா கிடந்த அந்த தேவேந்திரன் எப்படி கிருஷ்ண பரமாத்மாவோட திருவடிக்கு கீழே போய் கடந்தார்? அது மேலே எப்படி பகவான் ஏறி நின்னான்? அப்புறம் இந்திரனுக்கு சாப விமோச்சனம் கிடைச்ச கதை. இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த ஆடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா சாய்ராம்? அதனால் நம்ம இந்த மாதிரி கதைகள்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா கிடைக்காது. சரிங்களா சாய்ராம்? அதனால் தன் தாய் தந்தையை நம்ம தெய்வமாக மதித்து டெய்லி கீழே விழுந்து நமஸ்கரிப்போம். பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா தபஸ் பண்ண வேண்டியதில்லை, நாமும் சொல்ல இது நிறைய இருக்குது, எதுவுமே தேவையில்லை. அம்மா அப்பா தெய்வம்னு நினச்சி அவங்களோட பாதத்தை பிடிச்சி வாழ்ந்தோம்னா ஸ்ரீ ஹரிநாராயணன் ரொம்ப ஆனந்தப்பட்டு நமக்கு என்னென்னலாம் வேணும் தானாக கொடுப்பாராம். நம்ம அப்படி இருக்கிறதில்ல, அதான் தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்படி பண்ண பக்தனுக்கு தேடி வந்தானாம் பாண்டுரங்கன், நம்மளையும் தேடி வருவார். அப்படி நம்மளும் அப்படி நடந்துக்கிட்டா. சரிங்களா சாய்ராம்? இது போல கதைகளை நம்ம பார்ப்போம், அனுபவிப்போம். இதன் மூலமாக இதனுடைய கருத்துக்களை நம்ம கருத்தூன்றி நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்துவோம். நம் குருநாதனான சாய்நாதருக்கும் அன்னையான ஸ்ரீ ராதாகிருஷ்ணமாய்க்கும் புண்டலீகனான அந்த பக்தனுக்கும் பாண்டுரங்கனான ஸ்ரீ ஹரிக்கும் நமஸ்காரம் பண்ணிப்போம். ஜெய் சாய்ராம், ஜெய் ராதா கிருஷ்ணமாயிக்கு ஜெய்.